பாலிவுட் சூப்பர் ஸ்டாரான ஷாருக் கானுக்கு விடுக்கப்பட்ட கொலை மிரட்டலும் அதில் ஏற்பட்ட திருப்பத்தையும் விவரிக்கிறது இந்த தொகுப்பு.
மும்பையில் உள்ள பந்தாரா காவல் நிலையத்திற்கு கடந்த 7ஆம் தேதி ஒரு தொலைபேசி அழைப்பு வந்திருக்கிறது. காவலர் போனை எடுத்தபோது மறுமுனையில் சொன்ன தகவலால் வேர்த்து கொட்ட உடனடியாக தனது மேலதிகாரிகளிடம் தகவலை கூறியிருக்கிறார். பாலிவுட்டின் சூப்பர் ஸ்டார் ஷாருக் கான் 50 லட்சம் ரூபாயை தர வேண்டும் என்றும் இல்லாவிட்டால் அவர் கொல்லப்படுவார் என மர்ம நபர் ஒருவர் மிரட்டல் விடுத்திருக்கிறார். இதுகுறித்து உடனடியாக பந்தாரா பகுதியில் வசித்து வரும் ஷாருக் கானுக்கு தகவல் கொடுக்கப்பட்டு அவரது வீட்டிற்கும் பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே அதே பகுதியில் வசித்து வரும் பாலிவுட் நடிகர் சல்மான் கான் வீட்டில் நடத்தப்பட்ட துப்பாக்கி சூடு, அதன் பின்னணியில் செயல்பட்டு வரும் நிழல் உலக தாதா லாரன்ஸ் பிஷ்னோய் என ஒவ்வொன்றும் கலவரமான நிலையில் ஷாருக் கானுக்கு வந்த மிரட்டல் குறித்து தீவிர விசாரணை நடத்தினர். மிரட்டல் விடுத்த செல்போன் எண்ணை வைத்து விசாரணை நடத்தியதில் சத்தீஸ்கர் மாநிலத்திலிருந்து அழைக்கப்பட்டதை கண்டுபிடித்தனர். தொடர்ந்து விசாரணையில் ராய்ப்பூர் மாவட்டத்தை சேர்ந்த வழக்கறிஞர் ஃபைசன் கான் என்பவரை கைது செய்தனர். ஆனால் இதில் எதிர்பாராத திருப்பமாக ஃபைசன் கானின் மொபைல் போன் கடந்த 2ஆம் தேதியே காணாமல் போனதாக சம்பந்தப்பட்ட காவல் நிலையத்தில் ஃபைசன் கான் புகார் அளித்திருக்கிறார். அது தொடர்பான ஆவணங்களையும் மும்பை போலீசிடம் ஒப்படைத்திருக்கிறார். இந்த நிலையில் கொலை மிரட்டல் விடுத்துவிட்டு ஃபைசன் கான் நாடகமாடுகிறாரா அல்லது அவர் அப்பாவியா என்ற கோணத்தில் விசாரணை தீவிரமாக நடத்தப்பட்டு வருகிறது. ஷாருக் கான் நடித்த பதான் திரைப்படம் கடந்த ஆண்டு வெளியான போது அவருக்கு பல நெருக்கடிகள் மற்றும் மிரட்டல்கள் வந்ததால் அவருக்கு மகாராஷ்டிரா அரசு Y+ பாதுகாப்பு வழங்கியது. அது தற்போது வரை தொடர்ந்து வருகிறது. ஷாருக் கானுக்கு 90களில் அபு சலீம் என்பவர் அடிக்கடி கொலை மிரட்டல் விடுத்து வந்ததும் குறிப்பிடத்தக்கது. கோடிகளில் புரளும் பாலிவுட் ஸ்டார்களான சஞ்சய் தத், பிரீத்தி ஜிந்தா, சல்மான் கான் ஆகியோரை குறிவைத்து கடந்த காலங்களில் மிரட்டல்கள் வந்ததும் குறிப்பிடத்தக்கது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.